Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் தலம் நாற்பத்தி மூன்றாவது காவிரி வடகரை தலம். திருவிசநல்லூர், திருவியநல்லூர் என்றெல்லாம் போற்றப்படும் மேலான பதி தஞ்சை மாவட்டத்தில் இருக்கின்றது. குடந்தையிலிருந்து ஒரு சில கிலோமீட்டர் பயணித்தாலே இந்த தலத்திற்கு வந்துவிடலாம். இறைவனின் பெயர் என்ன தெரியுமா? யோக நந்தீஸ்வரர், சிவ யோகிநாதர். அம்பிகையின் பெயர் அருள்மிகு சௌந்திரநாயகி. சம்பந்தரால் போற்றி பாடப்பட்ட தலம். இந்த தலத்தை இன்றும் நந்தியம் பெருமான் காவல் காக்கிறார். அதனாலதான் சுவாமிக்கே யோக நந்தீஸ்வரர் அப்படின்ற பெயர். அதனால இந்த தலத்திற்கு வரவேண்டிய ராசிக்காரர்கள் யார் தெரியுமா? ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் வந்து வணங்க வேண்டிய தலம். உங்கள் தோஷங்களை இந்த ஆலயத்து இறைவன் தீர்த்து விடுவார். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா நான்கு யுகங்களா இருக்காம். கிருத யுகத்துல சுவாமி பேரு புராண ஈஸ்வரர். அடுத்தது இந்த தலத்துடைய தல விருட்சம் வில்வம். அதனால திரேதா யுகத்துல இந்த சுவாமி வந்து வில்வ ஆரண்யேஸ்வரர் அப்படின்ற பெயரோடு இருந்தார். ஏன்? வில்வ காட்டில் இருந்தார். அதன் பிறகு துவாபர யுகம். அந்த சமயத்துல சுவாமிக்கு யோக நந்தீஸ்வரர் என்ற நாமம் வந்தது. இப்ப நாம இருக்கிற கலியுகத்துல சுவாமி சிவயோகிநாதர் அப்படின்ற பெயரில் இருக்கின்றார். ஒரே சுவாமிக்கு இத்தனை பேரா? ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்வார், ஒரே மனிதன் தானே ஒருத்தருக்கு மகனாகவும் இன்னொரு குழந்தைக்கு அப்பாவாகவும் சகோதரிக்கு அண்ணனாகவும் கணவன் மனைவி அப்படின்ற உறவு, ஒரே ஒரு மனிதன் இத்தனை உறவோடு இருக்கின்றான் என்றால் உலகத்தை படைத்த இறைவனுக்கு இவ்வளவு நாமம் இருப்பது பெரிய விஷயமா என்ன அப்படின்னு பரமஹம்சர் ரொம்ப அழகா சின்ன ஒரு உதாரணத்தின் மூலமாக இதை உணர்த்துவார். இந்த தலத்தில் நந்தியம் பெருமான் காவல் இருப்பதாக அடியேன் உரைத்தேன். என்ன ஆச்சாம், போன யுகத்துல வாழ்க்கை முழுக்க பாவம் பண்ணவன் எப்ப அவனுடைய கடைசி நாள் வரும், இவன் பண்ண பாவத்திற்கு எவ்வளவு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு யம தர்மராஜனே ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிட்டு இருந்தாராம். அவன் பாபம் செய்து உலகத்தை விட்டு நீங்கும் நாள் வந்தது. அன்னிக்கு அவனுக்கு உடம்புல என்னவோ செய்ய ஆரம்பித்தது. இறக்கும் நேரம். அவனுக்கு சொல்லி மாளவில்லை. அவ்வளவு நாள் சொல்வார்கள் தாய், மனைவி, குழந்தைகள், நீ திருந்தி விடு, இறைவனிடம் சரணாகதி அடை என்று. எதையும் கேட்க மாட்டான். உலகில் உள்ள எல்லா தீமையையும் புரிந்தவன். அவன் என்ன பண்றான், உடம்புல வலி வரும் பொழுது நம்மையும் மறந்து அப்பதானே தெய்வத்தின் பால் திரும்புவோம். அப்படி ஓடி கோயிலுக்கு முன்னாடி வந்தான். அதுதான் அவன் செய்த நன்மை.
கோயில் வாசலில் வந்து யோக நந்தீஸ்வரா அப்படின்னு இறைவனை அழைத்தான். சுவாமி சொன்னாரா நந்தி கிட்ட, நந்தி யாருன்னு பாரு, என்னை யாரோ கூப்பிடுறாங்க. இருங்க சுவாமி பார்க்கிறேன் அப்படின்னு நந்தி வந்து சுவாமியினுடைய காவலாளி இல்லையா, யார் வந்திருக்கா அப்படின்னு திரும்பி பார்த்தாராம். நந்தியம் பெருமான் பார்வைப்பட்ட அந்த நொடி அந்த தீயவனுடைய அத்தனை பாவங்களும் போய்விட்டது. உடனே நல்லவனாகிவிட்டான். இறைவனின் நாமத்தை அழைத்ததால் சிவபக்தனாகிவிட்டான். அந்த நொடி அவன் இறக்கும் நொடி. கரெக்டா வந்துட்டார் யமன். உயிரை எடுக்கும் பொழுது ரிஷபம் நந்தீஸ்வரர் சொல்றார், உயிரை எடுக்காதே, அவன் சிவபக்தன். இல்லப்பா, இவ்வளவு பாவங்கள் செய்திருக்கின்றான், நான் உயிரை எடுக்க வேண்டும், இவனுக்குன்னு பார்த்து இவ்வளவு தண்டனை வேற இருக்குன்னு சொல்லும் பொழுது நந்தியம் பெருமான் அவன் பாவம் நாசமாகிவிட்டது, இறைவனின் பெயரை அழைத்தான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மனிதனுக்காக, அவன் சிவபக்திக்காக யமனிடம் போரிட்டு யமனை வென்றதாம் நந்தி. அதனால பொதுவா ஒரு கோயிலுக்குள்ள நுழையும் பொழுது கொடிமரம், அதுக்கு பிறகு நந்தி இருக்கும். ஆனா இந்த கோயில கொடிமரத்திற்கும் வெளியே இருக்கும். அதனால் இன்றும் நந்தியம் பெருமான் காவல் புரியும் தலம். நாமும் வாழ்க்கையில நம்மை அறியாமல், அறிந்தும் அறியாமலும், தெரிந்தும் தெரியாமலும் நாம் செய்த சகல குற்றங்களையும் போக்கிக் கொள்ள வேண்டுமா? இந்த திருவிசநல்லூர் தலத்திற்கு வாருங்கள். நந்தியம் பெருமானையும் யோக நந்தீஸ்வரரையும் வணங்குங்கள். வாழ்க்கையில் உங்கள் பாவங்களை தீர்த்து விடுங்கள். நிறைவாக ஒரு செய்தி. இந்த ஒரு சென்ற நூற்றாண்டில் அண்மையில் வாழ்ந்த ஸ்ரீதர ஐயாவாள் அப்படின்ற ஒரு பக்தர், ஆஹ் ஒவ்வொரு வருடமும் வீட்டு பெரியவர்களுக்கு தவசம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய நினைவு நாள். அப்ப ஒவ்வொரு வர்ணத்திலும் ஒவ்வொரு வகையாக அதை சமர்ப்பிப்பார்கள். அவர் ஒரு வர்ணத்தார், அந்தணர். அதனால அவருக்கான அந்த பூஜை நியதிகள் எல்லாம் திவசம் அப்படின்ற ஒரு விஷயங்களில் இருக்கும் பொழுது ஒருவர் பசியோடு வந்து உணவு கேட்கிறார். கூட்டத்தினர் எல்லோரும் சொல்கின்றார்கள், இல்லை, இந்த ஒரு நியதிகள் முடியும் வரை நீ யாருக்கும் உணவு கொடுக்க கூடாது, இந்த உணவு உன்னுடைய இல்லத்திற்கு யாருக்கும் கொடுக்க அனுமதி கிடையாது என்று சொல்லும் பொழுது, ஒருவன் பசியோடு வந்தால் இறந்தவர்களின் வணக்கத்தை விட உயிரோடு இருப்பவர்களின் பசிதான் முக்கியம் என்று அவர் அந்த நியதிகளை முடிப்பதற்கு முன்பாகவே உணவை கொடுத்துட்டார். வந்தவர் இறைவனின் வடிவம். அவர் ரொம்ப திருப்தி ஆயிட்டார். ஆனா ஊரே இவரை ஒதுக்கி வைத்து விட்டது. நம்முடைய நியமங்களை எல்லாம் மீறிவிட்டாய். உடனே அவர் கேட்கிறார், தெரியாம பண்ணிட்டானா, பசிக்காக தானே கொடுத்தேன், செய்தது தவறில்லை, ஆனா நீங்கெல்லாம் பெரியவங்க, நீங்க என்னை மன்னிச்சுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே போ கங்கையில குளி, உன்னை நாங்க மன்னிக்கிறோம் அப்படின்னு அவங்களாம் சொன்னாங்களாம். கங்கைக்கு இப்ப நான் எங்க போவேன் அப்படின்னு சிவனை அப்படியே நினைச்சு உருகி பிரார்த்திக்கிறார். அவருடைய இல்லத்தில் இருந்த கிணற்றிலிருந்து கங்கையானவள் அப்படியே வந்து மேல வந்து வீதி முழுக்க கங்கையானவள் வருகின்றாள். அதில் அவர் நீராடி அவர் தூய்மையானவன், அந்த மாதிரி வறியவருக்கு உணவிட்டது தவறில்லை என்பதை உலகத்தவர் முன்பு நிரூபித்த தலம். இன்னைக்கும் அந்த கங்கை வரும் நாளை அந்த ஆலயத்தில் அந்த பதியில் வருடா வருடம் அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். இப்படி நம்முடைய சர்வ பாபத்தை போக்கி புண்ணியத்தை தரும் திருவிசநல்லூர் இறைவனை வணங்கி வாழ்க்கையில் நாமும் நல்ல விதமாக முக்தி பெறுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.